இழந்ததை பெற முடியுமா பெற முடியாதா? கட் அண்ட் ரைட்டான ஒரு பதில். இந்த பதிலை கேட்கிறவங்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜெட்டிக் கிடைக்கும். உன்னால முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சாயப்பா சொல்லுவாரு. உங்க மனசுலயோ காதுலயோ கண்டிப்பா அது ஒலிக்கத்தான் போகுது. இந்த 4 விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. அதை ஆழ் மனசுக்கு கொண்டு போங்க. அதை யோசிங்க, அதை சொந்தமாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில இத்தனை நாள் நீங்க எவ்வளவு சோகத்தோட இருந்தீங்களோ அத்தனையும் அதை முறியடிக்கும். நம்ம அந்த உதார் விட்டுட்டு இருக்கோம்ல, நாளா அப்படி இப்படின்னு, அந்த உதார் விடுறதை நம்ம நிறுத்துவோம். மனசுல இருந்து நம்ம செயல்படுவோம். நம்ம செயலே நம்மளை யாருன்னு காட்டும் இந்த உலகத்துக்கு. ஸோ பல படிப்பினைகளை படிச்சா மட்டும்தாங்க நல்ல இடத்துக்கு போக முடியும். உங்களால பெற முடியாதுன்னு சொன்னது நீங்க கிடையாது, உங்களை சுத்தி இருக்கிறவங்க. இப்பயும் சொல்றேன், நீங்க உங்க ட்ராக்ல நிக்கல, நீங்க வேற ட்ராக்குக்கு போயிட்டு இருக்கீங்க. உங்க ட்ராக்ல நீங்க போனா மட்டும்தான் நீங்க இழந்ததை திரும்ப பெற முடியும். இதுக்கு பெரிய ஒரு உதாரணத்தையும் வச்சிருக்க. அந்த உதாரணம் கண்டிப்பா உங்களுக்கு பெரிய பூஸ்டா அமையும். அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் சாதாரண மனுஷங்க கிடையாது. கடவுளோட மடியில உட்காந்து விளையாடக்கூடிய செல்ல குழந்தைங்க. நீங்களும் சரி, நானும் சரி. இதை நாம முடிவு பண்ணி வாழ்க்கையில வாழ்ந்து பார்த்தா நமக்கு பெரிய அளவுல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உருவாகும். நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து நம்ம காத்திருக்க வேண்டியதே இல்லை. நாம போற பாதையிலேயே வாய்ப்புகள் வந்து குவியும். இது 100% சத்தியமான உண்மை. இந்த பதிவுல சொல்லப்பட்ட விஷயத்த நீங்க செஞ்சீங்கன்னா இழந்ததை பெறுவதற்கு உண்டான அத்தனை விஷயத்தையும் சாய்ப்பா உங்க மனசுல நிச்சயமா புகுத்துவார். பொறுமையா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க எந்த சந்தேகமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில கடவுள் நிச்சயமா ஏதோ ஒரு ரூபத்துல முடிச்சு கொடுப்பாரு.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இங்க பல பேர் இழந்ததை பத்தி கவலை. இழந்துட்டோம், இனி எதுவுமே நமக்கு நடக்காது அப்படின்னு நாம நம்புறோம். ஆனா உண்மையிலேயே அடுத்த ஒரு வாழ்க்கை இந்த ஜென்மத்தில் கிடைக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்றேனே, உயிர் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை இருக்கு, வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் உயிர் இருக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை ஒரு சின்ன உதாரணத்தை வச்சு என்னால் சொல்ல முடியும். எதுக்குன்னா, ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு உதாரணத்தோட சொல்லும்போது உங்க மனசுல ஆழமா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சிக்கப்பட்ட விஷயங்கள் இங்க எதுவுமே இல்லை. எல்லாமே புரிஞ்சிக்காத விஷயத்த நாம புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதால இவ்வளவு பெரிய சம்பவங்கள் நமக்கு நடந்துகிட்டே இருக்குது. நீங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில எதை எல்லாம் நீங்க இழந்தீங்க, அதை பெறுவதற்கு முயற்சிகள் செய்கிறீர்களா, இல்ல இழந்ததை நினைச்சு கவலைப்படுறீங்களான்னு ஒரு டீட்டெயில்டா கமெண்ட் பண்ணுங்க, பார்த்துடுவோம். இழந்ததை பெற முடியுமா இல்ல பெற முடியாதா அப்படின்னு. ஸோ வாழ்க்கையில எல்லாத்துக்கும் ஒரு தைரியம் வேணும், எல்லாத்துக்கும் ஒரு மன வலிமையும் வேணும். அது இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றது ஈஸியா புரியும், அது இல்லாதவங்களுக்கு படிப்படியாக தான் புரியும். 2020 பேசுறதுக்கு கூட தெரியாது என் வாழ்க்கையில. எல்லா மனுஷனையும் நான் நம்புனேன், மோசம் போனேன். ஆனா தண்ணி மரமா நின்ன வாழ்க்கையில தற்கொலை பண்ணிக்கலான்னு சொல்லி துடிச்சேன். அதற்கு உண்டான வழிகளையும் நான் யோசிச்சேன். ஃபைனலா ஒரு விஷயம் தோணுச்சு, ஏன் எதிர்த்து போராடக்கூடாது? அப்ப போராடி தோத்து செத்து போயிடலாம், ஆனா போராடுறதுக்கு முன்னாடியே செத்து போகிறது அசிங்கமா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. தோணுனதுக்கு அப்புறம்தான் வாழ்க்கை பத்தி என்னென்னலாம் யூடியூப்ல போய் நான் சர்ச் பண்றேன். எடுத்த உடனே சர்ச் பண்ண உடனே ஒரு 2-3 வீடியோஸ் வந்தது. ஆனால் ஒரு வீடியோஸ் மட்டும் டைட்டில் வாழ்க்கையை நினைச்சு பயம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அது உள்ள போனா அன்பேசாய் ஆடியோ, அதை கேட்ட நான் நினைச்சது மாதிரியே எனக்கு வந்திருக்குது. ஆனால் சாயப்பாவை முன்னாடியும் பின்னாடியும் எனக்கு தெரிஞ்சதே கிடையாது. முன்னுக்கும் பின்னுக்கும் நான் தெரிஞ்சதில்லை. அந்த வார்த்தை சொன்னாங்க, முன்னுக்கும் பின்னுக்கும் நான் தெரிஞ்சதுக்கு இல்லை. என்ன இது, இது வந்து ஸ்பிரிச்சுவல் சேனலா இல்லை மோட்டிவேஷனல் சேனலா அப்படின்னு புரியல. ஆனால் போக போக சாய் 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 சாய்ன்ற வார்த்தை சொல்லி சொல்லி அதைய மனசுல நீங்க பதிய வச்சிங்க. அதுக்கப்புறம் தான் உட்காந்து யோசிச்சேன், ஒரு ஒரு ஆடியோவா தேடினேன். அன்னைக்கு 2 நாள் உங்களுடைய முழு பதிவுகளையும் முடிஞ்ச அளவுக்கு நான் கேட்டேன். எல்லா ஆடியோக்களையும் கேட்டேன், எதுவுமே விடவே இல்லை, எல்லாத்தையும் கேட்டேன். ஒரு பெரிய உற்சாகம், ஒரு பெரிய ஒரு தைரியம் எனக்கு கிடைச்சது. அப்பதான் தோத்து போனாலும் மறுபடியும் ஜெயிக்க முடியும், எடுத்த உடனே தோத்துட முடியாது, சாரி எடுத்த உடனே வெற்றி பெற முடியாது, தோத்து தோத்து தான் வெற்றி பெற முடியும். ஸோ தோல்விக்காக நம்ம வந்து வாழ்க்கையை விடக்கூடாது. போராட்டத்தில் கிடைச்ச தோல்வி அது வெற்றிக்கு ஏற்படுத்தக்கூடியதாக கூட இருக்கும்னு அந்த பதிவில் சொல்லியிருந்தீங்க. பட் யோசிச்ச, முயற்சி பண்ண, தோல்விகளை அடைஞ்ச, திரும்ப திரும்ப முயற்சி பண்ண, திரும்ப திரும்ப பதிவுகளை கேட்ட, எனக்குன்னு சொல்லி பிடிச்ச பதிவுகளை நான் யூடியூப்ல அதிலே போயிட்டு இது பண்ணி வச்சிருந்தேன், டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தேன். எப்பெல்லாம் மனசுல பிரச்சனைகள் இருக்கோ, எப்பெல்லாம் எனக்கு டானிக் குறையுதோ, அப்பெல்லாம் நான் அதை கேட்டு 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 கேட்டு, சாயப்பா நீ தான் இந்த பதிவுல சொல்லணும், நீ எனக்கு சொல்லணும், எனக்கு சொல்லணும், எனக்கு சொல்லணும்னு சொல்லி தீவிரமா அவரையே நான் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். கேட்க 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 என்னுடைய தைரியங்கள் அதிகரிச்சது. என்னுடைய பயம் இருக்கிற இடம் தெரியாமலே காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அழகான லைஃப், ரெண்டாவது கல்யாணம் பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கைய அந்த சாய்ராம் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது வந்து நேத்து அவங்க எனக்கு சொன்னது தான் நான் இன்னைக்கு இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அப்போ இழந்தது அப்படின்றது மறுபடியும் பெற முடியாதுன்னு நாம ஏன் நினைச்சோம்னா தெரியல. இப்போ வரைக்கும் உங்க சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்க சொன்ன வார்த்தைகளை நீங்க உங்களுக்கு உங்க பக்கத்தை திருப்பிக்கிட்டீங்க. பட் அவங்க அவங்கள வச்சு சொன்னாங்க. திரும்பவும் சொல்றேன், நேற்று நைட்டு கூட ஒரு பதிவு, ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல, கேட்காதவங்க கேளுங்க. அந்த பதிவில் சொல்லியிருக்கோம், அடுத்தவங்களுடைய அட்வைசஸ் சில நேரத்தில் வெற்றி பெறும், ஆனால் பல நேரத்தில் நம்மளை கவுத்துடும்னு சொல்லியிருக்க. ஏன் அப்படி சொன்ன அப்படின்னா, அவங்க அவங்களுடைய அறிவு சம்பந்தப்பட்டதை உட்பட்டு தான் அவங்க பேசுவாங்க. இதுதான் அங்க நடந்தது. அப்போ நீங்களா எதையுமே நினைக்கல, உங்களால முடியுன்ற தாட்டு உங்களுக்கே தெரியாம இருந்துச்சு. ஆனா பலர் உங்களை வந்து ஒரு குழப்பத்தையும் ஒரு பயத்தையும் கொடுத்ததால நீங்க அவங்க ரூட்டுக்கு போனீங்க. நீங்க தான் அவங்க ரூட்டுக்கு போனீங்க. இப்பயும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கேயும் நீங்க புரிஞ்சுக்கலன்னா எதுவுமே செய்ய முடியாது. நீங்க தான் அவங்களுடைய ரூட்டுக்கு போனீங்களே தவிர அவங்க உங்க ரூட்டுக்கு வரல. அதனால அவங்க முடியாதுன்னு சொன்னதை நீங்களும் முடியாதுன்னு நினைச்சதால இழந்தது பெற முடியல. சரிங்க, அது என்னங்க உதாரணம்? ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுல வந்து நான் ரொம்ப தெளிவாகவே சொல்லணும். இப்போ நம்ம விரல் இருக்கு, விரல்ல நகம் இருக்கு. அந்த நகத்தை கட் பண்றோமா இல்லையா? இப்ப நகத்தை கட் பண்ண உடனே அந்த நகம் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் வளருமா வளராதா? தலையில மொட்டை அடிக்கிறோம், மறுபடியும் முடி வளருமா வளராதா? ஸோ உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் எது எதெல்லாம் உடையுதோ இல்லை எது எதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்றோமோ அது திரும்பவும் வளரும். வளருமா வளராதா? அதான் நான் சொன்னேன், உயிர் இருந்தா வாழுவோம், வாழ்ந்தா உயிர் இருக்குன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இதை தான் அந்த பாயிண்டை வச்சு சொன்னேன். அப்ப இழந்ததை பெற முடியும். உனக்கு உயிர் இருக்குது, உயிரை தாண்டி மனசு இருக்குது, மனசை தாண்டி நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை தாண்டி போராடுற குணமும் இருக்குது. இதுக்கு மேல என்னங்க வேணும்? இதுக்கு மேல என்ன செய்யணும்? இதுக்கு மேல என்ன உதாரணம் வேணும்? நம்மளால முடியாதுன்னு சொல்லி ஒதுங்குறோம், போச்சு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம், எதுவுமே முடியல. அப்போ உயிரோட இருக்கும்போது இதுக்கு மேல வராதுன்னு ஏதாவது உடம்புல இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. காலில் அடிபட்டு காலு ரெண்டு துண்டா போனா கூட அதை எடுத்து அதை சர்ஜரி பண்ணி நடக்க வைக்கிறாங்க நம்மளுடைய டாக்டர்ஸ். பண்றாங்களா இல்லையா? அப்ப அவங்க முடியாதுன்னு நினைச்சா இன்னைக்கு நம்ம ஒரு கால் இல்லாம தான் இருப்போம். ஸோ எத்தனையோ பேர் இங்க சர்ஜரி நடந்திருக்குது. அன்பை சாயில எத்தனையோ பிரார்த்தனைகள் செஞ்சிருக்கோம். தருமபுரியில ஒரு பெரிய ஆக்சிடென்ட், கால் வந்து டோட்டல் முடிஞ்சிடுச்சு. வண்டி ஏறி காலில் இருக்கிற நரம்பு எலும்பு எல்லாம் போயிடுச்சு.
அதுக்கப்புறம் சேலத்தில் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி 6 மாதம் ட்ரீட்மெண்ட்டு, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான ஆப்ரேஷன்ஸ். இன்னைக்கு நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்காரு. முன்னாடி மாதிரி ஆக்டிவாக நடக்கலைன்னாலும் கால் இல்லாத குறைக்கு அவரு சூப்பர். ஏன்னா என்றைக்குமே நம்ம என்ன நினைக்கணும்னா, நம்மால இந்த அளவுக்காவது கடவுள் நம்மளை வச்சிருக்காருன்னு நினைச்சா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். மற்றவங்க மாதிரி இல்லையே அப்படின்னா, ஆமாப்பா உனக்கு கர்மா இருக்கு, விதி இருக்குது, இல்லை நீ வந்து தப்பாக வந்து வண்டி ஓட்டுன, நீ கவனத்தோட வண்டி ஓட்டாமல் இருந்ததால் உனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது, அப்போ அதுக்கு இது பரவாயில்ல, அந்த நிலையில் அவர் வந்துட்டார். அடிக்கடி அவருக்கு கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் எப்போல்லாம். ஏன்னா அவரோட சில ஃபோன் கால்ஸை நான் எடுக்கணும். ஏன்னா ரொம்ப வந்து நொந்து போனவங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் இருப்பாங்கல்ல. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ என்னுடைய ஃபோன் கால்ஸை நான் எக்ஸ்ட்ரீமில் இல்லையான்னு. உண்மையாக சொல்லட்டுமா, நீங்கள்லாம் எக்ஸ்ட்ரீம் பாயிண்டே கிடையாது. நம்ம 10 பேருக்கு அன்பேசாய் ஆடியோ கொடுக்கல, லட்சம் பேருக்கு போகுது. நீங்களாம் எக்ஸ்ட்ரீம் கிடையாது. நீங்களா நினைச்சிட்டு இருக்கீங்க எக்ஸ்ட்ரீம்ல இருக்க, கஷ்டத்துல இருக்க அப்படின்னு. உங்களுக்கெல்லாம் பதிவுகள் இருல, பதிவுகளை நீங்க கவனிச்சாவே போதும். ஆனா அதை பதிவை தாண்டி சில விஷயங்கள் அவுட்புட் கொடுத்தாகணும் அங்க. அப்போ ஒவ்வொரு தடவையும் சாய்பா கிட்ட, சாய்பா இவருக்கு பேசும்போது நீ என் கூட இரு, நானா வந்து பேசிடக்கூடாது அப்படின்னு அந்த அவரை வணங்கிதான் நான் இவருக்கு சொல்றேன். பட் இன்னைக்கு சூப்பர் வேலை வந்து வெளியில போகக்கூடிய வேலையை தாண்டி ஆஃபீஸில் செய்யக்கூடிய வேலைக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. ஈவன் ப்ரொமோஷன்ஸ் கூட கிடைக்க போகுது. சாய்ராம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடிபட்டு என் வாழ்க்கை முடிஞ்சிடும்னு நினைச்சேன். ஆனால் அடிப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு ப்ரொமோஷன்ஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க. அது 99.99% கிடைச்சிரும். ஆனால் கிடைக்கலனாலும் நான் கவலைப்படலை. ஏன்னா முன்ன இருந்ததை விட இப்போ எனக்கு தைரியம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்ல பாயிண்ட் இது, செம்ம பாயிண்ட் இது. அது எப்படிங்க முன்னாடி கை காலில் நல்லா இருக்கும்போது நம்பிக்கை குறைஞ்சிருக்குது, இப்போ அடிபடும் போது அந்த நம்பிக்கையை யாரு கொடுத்தா? அதான் நம்ம மனசு, மனசுக்குள்ள கடவுளோட பேசுற பேச்சு. புரியுதா? துணிந்தவனுக்கு தான் தெய்வம் துணை நிற்கும். எங்க இழந்துடுவோமோன்னு சொல்லி மேட்டில் ஒரு காலையும் கீழே ஒரு காலையும் வச்சுக்கிட்டு இருந்தா எத்தனை நாள் வச்சுட்டு இருப்போம். ஒன்று மேலே ஏறு, இல்லை கீழே வா, ரெண்டையும் இல்லை கீழே அடிச்சுட்டு போயிடும், மேலே போயிட்டா மறுபடியும் கீழே வராமல் போயிடும். இந்த மாதிரி தான் ரெண்டு மனநிலையில வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் எல்லா மனுஷங்களும்.
நானும் அப்படித்தானே ஒரு காலத்தில் வாழ்ந்தேன். ரெண்டு மனநிலை, என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. வெற்றியும் கிடைக்காது, தோல்வியும் கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் அங்கே ஆக ஆக வாழ்க்கை வந்து சுத்தமாக முடிஞ்சு போயிடும். அப்போதான் நம்ம யோசிப்போம், ஐயோ அலறி அடிச்சுட்டு என்னடா அது, எவ்வளோ பெரிய ஒரு புத்திசாலி, நம்ம இப்படி ஆயிட்டோம் அப்படி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்போதான் வந்து மறுபடியும் நேரம் சரியில்லைன்னு ஒரு இத்து போன ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்துவோம் பாருங்க. அங்கதாங்க மனுஷன் முட்டாள்தனமான வேலையை பார்க்குறான். நேரம் சரியில்லை. என்னங்க நேரம் சரியில்லை? யாருக்குங்க நேரம் சரியா இருந்திருக்குது? யாருக்கு நேரம் சரியா இருந்திருக்குது? சரி, இப்போ வந்து நம்ம சாய்ராம் வந்து ஆக்சிடென்ட் ஆனார், அவருக்கு நேரம் நல்லா இருந்திருக்கா? சொல்லுங்க. என்ன பேச்சு? நேரத்தை நாம உருவாக்கணும், ஓகேவா? சூழ்நிலையை நாம உருவாக்கணும், சந்தர்ப்பத்தை நாம உருவாக்கணும். அதை விட்டுட்டு அது போயிடுச்சு இது போயிடுச்சு, இதெல்லாம் அர்த்தமே இல்லை. வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை மட்டும் யோசிக்கணும். அப்ப அவர் எப்படி யோசிச்சாரு? ஐயோ காலு போயிடுச்சுன்னு நினைச்சு அவர் இழந்துட்டோன்னு சொல்லி ஃபீல் பண்ணல. ஆனா அது ஃபீல் பண்ணது நிஜம். அதுக்கப்புறம் அவர் பதிவுகளை பார்த்ததும், என்கிட்ட சில விஷயங்கள் கேட்டதும், அவருடைய மனசுக்குள்ள அவர் சில விஷயத்தை கொண்டு வந்ததும், இந்த மூணு விஷயம் என்னாச்சு? இன்னைக்கு மனுஷன் சும்மா அசைக்க முடியாத ஒரு ஆளா உட்கார்ந்துருக்காரு. அவருக்காக நம்ம சாய்பா கிட்ட நன்றிகளை நிறைய சொல்லிக்கலாம். ஏன்னா இப்படிப்பட்ட கடவுளோட ஆசீர்வாதம் பெற்றவர்கள் தான் அன்பே சாயோட மூச்சா இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப அவங்க விடக்கூடிய மூச்சு நம்மளும் விட முடியும்னு உங்களுக்கு தோணுது இல்லை, அதுக்காக தான். அப்ப எல்லோருமே அன்பே சாயோட தூண்களா இருக்கணும்னு நாம சொன்னா, இங்க தூண்களா நான் எதுக்கு இருக்கணும்னு சொல்லி நீங்க ஓரமா போறீங்க. நீங்க ஓரமா போனீங்கன்னா ஓரமாவே இருந்துருவீங்க. உள்ள வாங்க, அடிச்சு விளையாடுங்க, இது உங்க இடம். இப்பயும் வந்து கை தட்டுறதுக்காக வரல. மத்தவங்க ஒரு ஜெயிக்கிறாங்கன்னா கை தட்டுதல் ஓகே, சந்தோஷம், அதுல நம்ம குறை சொல்லவே இல்லை. அவங்கள பார்த்து பொறாமப்படவும் வேண்டாம். ரெண்டாவது, நம்மளால இது முடியாம போயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்படவும் வேண்டாம். நம்மளால இது முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படவும் வேண்டாம். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தான் நம்ம மனசு உடைஞ்சு போறோம். இழந்ததை பெற முடியுன்றதுக்கான விஷயத்தை தான் நான் இங்க படிப்படியா சொல்லிட்டு இருக்கேன். இல்ல சாய், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரச்சனைகள் ரொம்ப கம்மி, ஆனா எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு ஆர்கியூ பண்றதுக்கும் தயாரா இருக்கும். அப்படி என்னங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்குது? கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ எனக்கு சேட் பண்ணுங்க. அப்படி என்னதான் நடக்குதுன்றதை நம்ம பார்த்துடலாமே. என்ன நடந்துட போகுது? ஸோ ஒண்ணுமே இல்லை. நீங்களா ஒரு திரையை வச்சுக்கிட்டீங்க, நீங்களா ஒரு இரும்பு கேட்டை போட்டுக்கிட்டீங்க, நீங்களா பூட்டை போட்டு நல்ல ஒரு 6-7 பூட்டை போட்டு வச்சுட்டீங்க. பூட்டை போட்டுட்டு நீங்க என்னால முடியல, வெளிவர முடியல, வெளிவர முடியலன்னு நீங்க தான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க.
ஒரே பாட்டு எப்போ உங்க வாழ்க்கை ஆரம்பிச்சதோ அப்பையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே பாட்டு. போர் அடிக்கலையா உங்களுக்கு? சொல்லுங்க, வாழ்க்கையில போர் அடிக்கலையா? ஸோ நிறைய பேருக்கு இழந்ததை பெறணுன்ற தாட்டு இருக்குது. அது ஒரு வெறியா மட்டும்தான் நிற்கிது தவிர அடுத்த நிமிஷம் காணாம போயிடுது. யார் முன்னாடியாவது சொல்லி உதார் விடுறதுக்கு வேணா பயன்படுது. நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போறேன் பார், இனி நடக்கிறதே வேற. எஸ், நடக்கிறதே வேற. இது ஏன் கடைசி வரைக்கும் இல்லை, ஏன் எண்டு வரைக்கும் இல்லை? அப்போ உதாருக்காக அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிட்டோம். உருப்படியா இருக்கணும்னா அந்த வார்த்தை உள்ளுக்குள்ள வச்சுப்போம், செயல் மூலமா வெளியில காட்டுவோம். ஏன்னா பேசுறதுக்கு நேரம் இல்லை. இங்க ரியலா சொல்ற, பேச நேரம் இல்லை, அதிகமா பேச நேரம் இல்லை. அன்பே சாயின்ற ஒரு விஷயத்துல தான் நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன். இதை தாண்டின விஷயத்தை நான் யோசிக்கிறேன், பேசணுமா வேண்டாமா? ஏன்னா போதும் பேசுனது. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் பேசுறோம் அன்பே சாய் பேஸ் பண்ணி. மீதி இருக்கக்கூடியதை வேலைக்குன்னு சொல்லி ஒரு 2 மணி நேரம் பேசுறோம். அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 2 மணி நேரம், 6 மணி நேரம். தூங்குறது எத்தனை மணி நேரம்? ஒரு 6 மணி நேரம், 12 மணி நேரம். மீதி இருக்கிற 12 மணி நேரத்தில் சாய்பாக்கு ஆரத்தி, சச்சரித மெடிடேஷன், அதில் ஒரு 2 மணி நேரம், 10 மணி நேரம். அப்புறம் குளிக்கிறது, போகிறது, வர்றது, சாப்பிட்றது, அதில் வந்து ஒரு 2 மணி நேரம். ஸோ 8 மணி நேரம் வேலையில் மட்டும் கவனத்தை வைக்கணும். எந்த பேச்சும் பேசக்கூடாது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சாப்பிடும்போது எத்தனை பேர் பேசுறீங்க? சாப்பிடும்போது பேசவே கூடாது தெரியுமா உங்களுக்கு? சாப்பிடும்போது பேசக்கூடாது. சாப்பிடும்போது தான் 1000 பேச்சுகள். என்னமோ பேசுறதுக்கு நேரமே இல்லை. நம்ம 2 கையில் செக்கில் கையெழுத்து போடுற மாதிரி நமக்கு ஒரு சீன் இங்கே. சாப்பிடும்போது பேசக்கூடாது. சாப்பிடும்போது மொபைல் நோண்டக்கூடாது. சாப்பிடும்போது எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் இருக்கக்கூடாது. மனசு சாப்பாடுல இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்றீங்க. உங்கள் உடம்புக்கு உயிர் அது கொடுக்குது. சாப்பாடுன்றது டேஸ்ட் மட்டும் கிடையாது, உயிர். ஒன்று போ சொல்லட்டுமா? 5 நாள் உங்களுக்கு பட்டினி போடுறாங்க. 6வது நாள் இல்லைப்பா எனக்கு சுட சுட பிரியாணி தான் வேணும், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். இல்லை சுட சுட எனக்கு வந்து தக்காளி சாப்பாடு தான் வேணும், சுட சுட எனக்கு லெமன் சாப்பாடு தான் வேணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். எப்படி பஞ்சாயத்து பண்ணுவீங்களா? கிடைச்சதை கூட நான் இப்போ சாப்பிட்ற கெட்டு போன சாப்பாடை கூட நான் சாப்பிட ரெடியாக இருக்கேன், ஆனால் எனக்கு அவ்வளோ பசிக்குது. சொல்லுவோமா இல்லையா? யாரும் சொல்லியிருக்க மாட்டோம். அது எப்படிங்க அவ்வளோ பசியில் கெட்டு போனதை சாப்பிட முடியுமான்னு? பசிச்சு பாருங்க, அப்போ தெரியும். பசி அவ்வளவு பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா, ஏன் பசிக்குது? அதுதான் உயிர் நாடி. பசி இல்லைன்னா மனுஷன் செத்து போயிடுவான். எத்தனையோ குழந்தைங்க, ரிசர்ச் சொல்லுது, எத்தனையோ குழந்தைங்க சாப்பாடு இல்லாமல் செத்து போயிருக்காங்க. எத்தனையோ குழந்தைங்களுக்கு ஒருவேளை சாப்பாடே பெரிய விஷயமா இருக்கு. இது ரிசர்ச் பண்ணுது. நம்ம இந்தியாவிலேயே என்னன்னு தெரியல, ஆனால் எங்கேயோ ஒரு நாட்டில் இல்லை எல்லா நாட்டிலையும் கூட.
பசி கொடுமை அவ்வளோ கஷ்டம். அதனால தான் வந்து காமராஜர் வந்து அன்னைக்கு பசியோட பசங்க படிக்கக்கூடாத சூழ்நிலையிலே சாப்பாடு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து முட்டையோட சேர்த்து கொடுத்தாங்க. இப்பயும் தடபுடலான விருந்துகள் எல்லா கவர்மெண்ட்டும் பண்ணுது, சூப்பராக பண்ணுறாங்க. எடப்பாடி கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை டிஎம்கே கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சூப்பராக செமையாக பண்ணுறாங்க. பட் அதுதான் மெயின். அது அந்த இடத்துல ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சாயப்பாவே ஒரு இடத்துல சொல்லியிருக்கார் சச்சரிதம்ல, விரதம் இருந்து என்னை எதுக்கு வழிபடுற? அப்போ ஒரு பக்தர் சொன்னார், அப்போதான் அருள் கிடைக்கும், இல்லைன்னா அருள் கிடைக்காதா? போய் முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து பாரு அப்படின்னாரு. ஆனால் நாம கடும் பத்தியம் என்னன்னா, என்னைக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சோ அன்னைக்கு எந்த வேலையிலையும் கவனத்தை வைக்க முடியாது. பசியோடு நீங்க கோயிலுக்கு போகும்போது கூட எப்படா வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோன்னு தோணும். அகார பசியில் இருக்கிறவங்க சொல்றேன். போகும்போது ஜூஸையும் அண்டு டீயையும் வடையையும் சாப்பிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் தோணாது. ஏன்னா நம்மளாம் ஒரு காலத்தில் விரதம் இருந்தோம் வியாழக்கிழமை அன்னைக்கு ராகவேந்திர சுவாமிக்கு. அப்போல்லாம் அம்மா ஒரு டசன் வாழைப்பழத்தை வாங்கி வச்சுருப்பாங்க. இதாடா விரதம் அப்படின்னுவாங்க. அப்படி பழமாக சாப்பிட்டுட்டு இருப்போம். பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லா ஃப்ரூட்ஸும் பிடிக்கும். அதில் வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஃபாஸ்டிங்னா என்ன? எச்ச கூட முழுங்கக்கூடாது, அதான் ஃபாஸ்டிங். அப்படி இருந்து பார்த்துட்டோம் அப்படின்னா, நமக்கு ஒரு நாளைக்கு 4 டீ குடிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃபாஸ்டிங்கில் 8 டீ குடிப்போம். இது ஃபாஸ்டிங்க. ஒரு டீ குடித்தா 1 மணி நேரத்துக்கு பசிக்காது. ஒரு காஃபி குடித்தா 2 மணி நேரத்துக்கு பசிக்காது. நீங்கள் குடிச்சு பாருங்க, நான் ஒன்றும் சும்மாலாம் சொல்லலை, ரியல் ஃபேக்ட்டு. ஒரு டீ குடித்தா 1 ஹவர், ஒரு காஃபி குடித்தா 2 ஹவர்ஸ் பசிக்காது. பசியை வந்து நிறுத்தும். மோஸ்ட்லி வந்து வேலைக்கு போகிறவங்க, ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் அது பயங்கர பசியில் இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு 11 மணிக்கு அவங்களுக்கு கொடுக்குற அந்த டீ வந்து சொர்க்கமாக இருக்கும். நல்லா கொதிக்கிற டீ, 4 சிப்பில் 5 சிப்பு வரும். அது குடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வேலை பார்ப்பாங்க. இப்போ நானே ட்ராவல் பண்ணும்போது, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணும்போது, அப்போ வந்து ஒரு பேக்கரியில் மற்றதெல்லாம் பிடிக்காது, இந்த பப்ஸு அது இதெல்லாம் தேவைப்பட்டால் சாப்பிடுவேன், பட் அன்வான்டாக சாப்பிட மாட்டேன். ஒரே ஒரு டீ, நல்ல இஞ்சி டீ, நாட்டு சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு, கம்மியாக போட்டால் தான், இல்லை தித்திக்கும், எனக்கு பிடிக்காது. அப்படி குடித்தோம் அப்படின்னா பேச்சே வராது. அடுத்த 10 நிமிஷத்தில் அந்த எனர்ஜெட்டிக் அவ்வளோ வரும். பட் அந்த தேயிலையில் சில இது இருக்குது, சத்து இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் இருக்குதுன்னு சொல்லி அதை அதிகமாக குடித்தா உடம்புக்கு கெடுதல் ஆகிடும். தலைமுடி நரைக்கும், பித்தம் ஜாஸ்தியாகும், மயக்கம் வரும். பித்தம் வந்தாலும் மயக்கம் வரும். காஃபி அதிகமாக தயவு செய்து குடிக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு காஃபி இல்லை 2 காஃபி குடிக்கலாம். ஆனால் அடிக்கடி குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பித்தம் ஜாஸ்தியாகும், தலை சுத்தும். டீயை விட காஃபி is very dangerous. எல்லாமே அளவோடு இருக்கணும். அதுக்காக டீ மட்டும் 10 டீ குடிக்கலாமான்னு அப்படிலாம் கிடையாது. காஃபினா ஒரு நாளைக்கு 2 காஃபி, டீனா ஒரு நாளைக்கு 2 டீ. மேக்சிமம் காஃபியை கம்மி பண்ணுங்க. காஃபியை அவாய்ட் பண்ணிட்டு டீக்கு வர்றது கூட is best solution.
ஏன்னா ரெண்டுமே பித்தம், ஆனால் காஃபியில் பித்தம் ஜாஸ்தி. பித்தம் அதிகமாச்சுன்னா தலை சுத்தல், பிபி எல்லாமே ரைஸ் ஆகும். ஸோ எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது. நம்ம கண்ட்ரோலை மீறவே இல்லை. இழந்ததை பெற முடியலன்னா நீங்கள் கண்ட்ரோல் இல்லாத மனுஷனாக இருக்கீங்க. அதனால நீங்கள் முடிவு பண்ணீங்க இழந்ததை பெற முடியல, பெற முடியல, பெற முடியலன்னு சொல்லி. இதையே நீங்கள் பஞ்சாயத்தாக வச்சிங்க. நீங்கள் கடைசியில் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு உண்டான வழிகள் இல்லாமல் போச்சுன்னு சொல்லி. ஸோ இழந்ததை நிச்சயமாக பெற முடியும். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க, வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.